மூவிட பெயர்கள் இடத்தை நோக்கி தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூவிடங்களில் பெயர்களாக வரப்பெறும். மூவிட பெயர்கள் ஒருமையாகவோ அல்லது பன்மையாகவோ வரப்பெறும். இவற்றில் முதலாவதாக தன்மை. தன்னை மட்டும் குறிப்பதாக வரப்பெறுவது தன்மையை குறிக்கும். இவற்றில் ஒருமையாக நான், யான் என்பனவும், பன்மையாக நாம், யாம், நாங்கள் என்ற பெயர்களில் தன்மை வரப்பெறும். எடுத்துக்காட்டாக ஒரு வாக்கியம்: நான் விளக்கு ஏற்றினேன். இவ்வாக்கியத்தில் நான் என்பது தன்மையில் ஒருமையாக வருகிறது. நான் என்பது ஒருவரை குறிக்கும். இதுவே நாங்கள் விளக்கு ஏற்றினோம் என்று வருமாயின் நாங்கள் என்பது பன்மையாக வரப்பெறும்.
இரண்டாவதாக முன்னிலை. தமக்கு முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலையாக வரும். இந்த முன்னிலையில் ஒருமையாக நீ என்பதும் பன்மையாக நீர், நீவீர், நீயிர், நீங்கள் என்பனவும் வரப்பெறும். இவற்றை வாக்கியத்தில் பார்க்கலாம். உதாரணமாக, நீ எப்போது இந்த ஊருக்கு வந்தாய்? இந்த கேள்வி வாக்கியத்தில் நீ என்பது முன்னிலையில் ஒருமையாக வருகிறது. இதுவே நீங்கள் எப்போது ஊருக்கு வந்தீர்கள் என்று வாக்கியத்தில் வருமானால் பன்மையாக வரப்பெறும்.
மூன்றாவதாக படர்க்கை. இவ்விருவரை தவிர மற்றவர்களை அல்லது மற்றவற்றை குறிப்பது படர்க்கை. இந்த படர்க்கையில் ஒருமையாக அவன், அவள், அது, அவர் என்ற சொற்களும், பன்மையாக அவர்கள், அவைகளும் வாக்கியத்தில் இடம்பெறும்.
உதாரணமாக, அவர்கள் பூங்காவில் விளையாடுகிறார்கள். இந்த வாக்கியத்தில் அவர்கள் என்பது பன்மையாக வருகிறது. இதுவே அவள் பூங்காவில் விளையாடுகிறாள் என்று வருமாயின் படர்க்கையில் ஒருமையாக வரப்பெறும். This Video Sponsored by Buymote. This is mobile app application. Buymote e-shopping app is one of the online shopping. Now Available on Play Store and App Store. Buymote mobile app நம்ம இ-ஷாப்பிங் பண்றதுக்காக பயன்படுத்தலாம். இப்போ நியூவா எல்லா பிளே ஸ்டோர்லையும் கிடைக்குது, ஆப் ஸ்டோர்லையும் கிடைக்குது. நாம வாங்குற ஆன்லைன் இ-ஷாப்பிங் ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர், கேஷ்பேக், ரிவார்ட் பாயிண்ட்ஸ், இன்னும் பல சலுகைகள் தராங்க. அது மட்டும் இல்லை, நாம வெளியில வாங்குற ப்ரைஸை விட கம்மியாகவும் இருக்கு. இதை நான் சொல்லி வாங்க வேண்டாம், நீங்களே ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி சர்ச் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா ப்ரைஸ் கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவீங்க. Buymote e online shopping try பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கன் தட்டுங்க.